வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் Astro Alagaraj. இது பாவாலி ஸ்ரீ காமாட்சியம்மன் ஜோதிட நிலையம். இன்று நாம் காணப்போவது கல்வியும் ஜாதகமும். ஜாதகத்தில் பனிரெண்டு பாவங்கள் உள்ளன. குறிப்பாக ஜாதகத்தில் பொதுவாக கல்வி ஸ்தானத்தை குறிக்கும் இடம் இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் என்று சொல்வார்கள். ஆனால் கூர்ந்து கவனிப்போமானால் பனிரெண்டு ஸ்தானங்களும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கல்வியை குறிக்கும். அதாவது ஜாதகத்தில் ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு கல்வியோடு தொடர்பு உள்ளன. எனவே நாம் பாவங்கள் வாரியாக எந்தெந்த கல்வி எந்தெந்த பாவத்தோடு தொடர்பு கொண்டுள்ளது என்பதை பார்ப்போம். லக்னம். லக்னம் என்பது மனிதனுடைய ஆன்மாவை குறிக்கும். அந்த பாவம் தனது சுயநிலை கல்வி, சுய திருப்தி, பாதுகாப்புக்கான கல்வி போன்றவற்றை இந்த பாவம் குறிக்கும். இதே பாவத்தை வைத்து இந்த ஜாதகர் எப்படி கல்வி நிலையில் திருப்தி அடைவார், அவருடைய கல்விக்கான பாதுகாப்பு முறைகளை, முன் முயற்சிகளை எப்படி எடுத்துக்கொள்வார் என்பதை தெரியப்படுத்தும். அடுத்ததாக இரண்டாம் பாவம். இரண்டாம் பாவம் என்பது குடும்பம், கல்வி, வாக்குஸ்தானம் போன்றவற்றை குறிப்பதாக இருந்தாலும் கல்வியை பொறுத்தவரை பொருளாதாரம் சார்ந்த கல்வி, உணவு சார்ந்த கல்வி, வாய் மூலம் அதாவது மொழி மூலம் அறிவு கொண்டு சம்பாதிக்கக்கூடிய போதனை, சம்பாதிக்கக்கூடிய வழி, அந்த வழியை காட்டும் கல்வி, விற்பனை பிரதிநிதி போன்ற கல்விகளை குறிக்கும். இந்த இரண்டாம் பாவத்திலிருந்து அவர் பொருளாதாரம் சார்ந்த கல்விக்கு போவாரா போக மாட்டாரா, அவர் உணவு சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொள்வாரா கற்றுக்கொள்ள மாட்டாரா, அதாவது உணவு சமையல் சம்பந்தப்பட்ட கலைகளில் நிபுணராக ஆகாரா ஆக மாட்டாரா என்பதை தெரியப்படுத்தும். வாய் மூலமாக தொழில் சொல்லக்கூடிய தொடர்புள்ள கல்வியை அவர் கடி மேற்கொள்வாரா கொள்ள மாட்டாரா என்பதை தெரியப்படுத்தும். அடுத்த மூன்றாம் பாவம். மூன்றாம் பாவம் எழுத்து, தகவல் தொடர்பு, விளம்பரம், பயணம் சார்ந்த கல்விகளை பயன்படுத்தும். ஏனென்றால் மூன்றாம் பாவம் எழுத்து, தகவல் தொடர்பு, சிறு சிறு பயணங்கள், வியாபாரம் போன்றவற்றை தொடர்பு கொண்ட பாவமாவதால் அது சம்பந்தமான கல்விகளை அது குறிக்கும். அடுத்ததாக நான்காம் பாவம். நான்காம் பாவம் என்பது உற்பத்தி தொழில்கள் அனைத்தும், விவசாயம், தோட்டக்கலை, கட்டுமானம், வாகனத்துறை, சொத்து வாங்குதல், விற்றல், போன்ற துறைகளை குறிக்கும். இந்த தொழிலில் அவர் எவ்வாறு முன்னேற முடியும் என்பதற்கான தொழில்களை இவர் கற்கும் தன்மையை இந்த நாலாம் பாவம் குறிப்பிடும். உற்பத்தி தொழில்கள் அனைத்தையும் குறிப்பிடுவதால் அதை அவர் செய்ய வேண்டுமானால் அதற்குண்டான கல்விகளை கற்க வேண்டும். அதை கற்பாரா முடிய மாட்டாரா என்பதை பற்றி குறிக்கும். அதே மாதிரியாக அவர் விவசாயம் தோட்டக்கலை சம்பந்தப்பட்ட கல்வியை கற்பாரா கற்க மாட்டாரா என்பது இந்த பாவத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அடுத்து ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் குழந்தை வளம், மனவள கல்வி. நாலாம் பாவ தோட்டம் என்பதால் அதை வளர்ச்சிப்படுத்த தேவையான மூல விதைகள், பயிர்கள், செடிகள் போன்றவற்றை தயாரித்து வழங்குதல் போன்ற சார்ந்த கல்விகளை குறிக்கும். நாலாம் ஐந்தாம் இடம் குழந்தை வளம், மனக்கல்வி சம்பந்தப்பட்ட கல்வி. நாலாம் பாவம் தோட்டம் என்பதால் அதை வளர்ச்சிப்படுத்த தேவையான மூல கல்விகள், பயிர்கள், செடிகள் போன்றவற்றை தயாரித்து வழங்கும் துறையில் அவர் கல்வி கற்கும் முறையை தெரியப்படுத்தும். ஆறாம் பாவம் சத்துருஸ்தானம் என்பதால் ஆயுத கல்வி, சேவகம், வம்பு வழக்கு, அடிதடி என்பதால் சட்டம், மருத்துவம் தொடர்புள்ள கல்விகளும் இவ்விடத்திற்கு உகந்ததாக இருக்கும். ஆறாம் இடத்தை பொறுத்து அவர் சட்டக்கல்வியை கற்கவும் அல்லது மருத்துவத்துறையை தேர்ந்தெடுக்கவும் இது உதவி செய்யும். ஏழாம் பாவம் தொடர்பு ஸ்தானம் என்பதால் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துதல், மார்க்கெட்டிங் செய்தல், தொழிலை வளப்படுத்துதல் போன்ற நிர்வாக வளப்படுத்தும் மற்றும் நிர்வாகத்தை கவனித்தல், கூட்டு தொழில் நிர்வாகம் ஏற்படும். அந்த நிர்வாகத்தை கவனிக்க உண்டான தொழில்களையும் இந்த பாவம் குறிக்கும். எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் என்பதால் ஜோதிடம், புதைபொருள், வரலாறு, தீவிர கல்விகள், மறைமுக கல்விகள், மறைந்து கிடக்கக்கூடிய பொருள்களை பற்றியான கல்விகள் அனைத்தையும் எட்டாம் பாவம் குறிக்கும். ஒன்பதாம் வெளிநாட்டு தொடர்புடைய கல்வி, வெளிநாட்டு படிப்பு, ஆச்சார கல்விகள், உயர்கல்வி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான கல்விகளை குறிக்கும். பத்தாம் பாவம் சுய தொழிலை குறிக்கும் என்பதால் ராஜ்யஸ்தானம் என்பதாலும் சனி சந் சந்திர தொடர்பு நன்கு அமைந்திருந்தால் சுய தொழிலும் சுய நிர்வாகமும் அரசியல் கல்வியும் இவருக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் என்பதால் பொருளாதாரத்தோடு தொடர்புடைய கல்விகள், வருவாயை பெருக்கி உடனடி லாபத்தை தரக்கூடிய கல்விகள், பல உயர்நிலை கல்விகளையும் ஒருவர் பல பட்டங்களையும் பெறுவதை குறிப்பிடும் பாவமாகும் பதினோராவது பாவம்.
பன்னிரெண்டாவது பாவம் வெளிநாட்டு வாழ்வை குறிப்பிடும் இடம், ஆகாய மார்க்கத்தை குறிப்பிடும் பாவம் என்பதாலும் வெளிநாட்டு மொழிகள், கணினி அறிவியல், கடல் கடந்த தொடர்புகளால் அமையும் கல்விகள், shipping, marine engineering, fishers, logistic போன்ற தொழில்களையும் குறிப்பிடும் ஸ்தானமாக பன்னிரெண்டாம் பாவம் அமைகிறது. எனவே ஜாதகத்தில் பன்னிரெண்டு பாவங்களும் ஒவ்வொரு விதமான தன்னுடைய காரகத்திற்கு தொடர்பான கல்விகளை குறிக்கும் இடமாக அமைந்துள்ளது. வணக்கம், வாழ்க வளமுடன்.